ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். நீங்கள் பாருங்கள், ரொம்ப நாள் கழித்து வாக்கிங் கிளம்பிட்டேன். கிளாரிட்டி ஓரளவுக்கு ஓகேங்களா? ஒன் ப்ளஸ் மொபைலுங்க. ஆனால் பேக் கேமரா நல்லா இருக்குது, ஃப்ரண்ட் கேமரா நல்லா இல்லை. இது வந்து விவோ வந்து பேக் கேமரா ஃப்ரண்ட் கேமரா ரெண்டுமே நல்லா தான் இருக்குது ஓரளவுக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ எடுத்தோம்னா அப்படியே ஸ்ட்ரக் ஆகி ஹேங் ஆகி நின்றுக்குது. ஏதாவது ஒரு மொபைலில் ஏதாவது ஒரு குறை வச்சுட்டே தான் இருக்கிறானுங்க. என்ன தான் பண்ணுறது? ஓகே, ரொம்ப நாள் கழித்து வாக்கிங் போகிறேன். வாக்கிங் இனிமேல் டெய்லியும் போகணும். இன்றைக்கி நிறைய வேலைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மறுபடியும் பங்களாபுதூர் போகணும். ஏகப்பட்ட வேலை இருக்குது. அப்புறம் வந்துட்டு ஒரு டவுட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. இப்போ வந்து இந்த காரை வந்து ஒரு 1.5 மாதத்தில் நான் வந்து ஃப்ரெண்டுக்கு கொடுத்துட்டு நான் மறுபடியும் வேறு கார் வாங்கணும். ஏன்னா இப்போ இந்த கார் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு தொகை கொடுத்துட்டு தான் வாங்கி ஓட்டிகிட்டு இருக்கேன். அந்த தொகையை வந்து அவங்க ரிட்டர்ன் பண்ணிட்டாங்கன்னா காரை நம்ம திருப்பி தந்துடணும். ஏன்னா அவங்க வந்து இங்கே கேட்ட விலைக்கு கேட்டேன் நானே வச்சுக்கிறேன்னு சொல்லி. ஆனால் அவங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட்டான காராமா, அதனால் சாரிங்க என்னால் தர முடியாதுன்ட்டாங்க. ஆனால் இதே மாதிரி கார் பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து ஆல்டோ தான் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து நான் ஆல்டோன்னு உட்காந்து ஓட்டினதில்லை. ஆனால் ஆல்டோவுக்கும் 800க்கும் என்ன வித்தியாசம் ஃப்ரெண்ட்ஸ்? ஆனால் 800 வாங்கினா நம்ம என்ன விலைக்கு வாங்குகிறோமோ அதே விலைக்கு நம்ம விற்றுக்கலாம். இப்போ ஒரு வருஷம் ஓட்டிட்டு கூட நம்ம அதே விலைக்கு விற்றுக்கலாமாம்மா. ஆனால் ஆல்டோ வந்து ஒரு விலைக்கு வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம கொடுக்கும்போது எப்படியுமே பாதி காசு கம்மியாக தான் வாங்குவாங்க. ஆல்டோ 800வா ஆல்டோவுக்கு மதிப்பு கம்மி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஆல்டோ வந்து விலை அதிகம். எந்த பழைய வண்டி போய் கேட்டாலும் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் சொல்கிறாங்க. எப்படி 1.5க்கு மேலே தான் சொல்கிறாங்க. நம்ம சக்திவேல் அவர் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் ஆல்டோ வாங்கலாமா 800 வாங்கலாமா அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்ச கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். அதை பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் 800 வந்து ஏழைகளுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டுங்க. சர்வீஸ் சார்ஜாக இருக்கட்டும், கார் விலையும் கம்மி, சர்வீஸ் சார்ஜும் கம்மி. சின்ன சந்து பந்தாக இருந்தாலும் முட்டிட்டு ஓட்டிகிட்டு போயிடலாம். நம்ம டிவி 50 மாதிரி ஓட்டிகிட்டு போயிடலாம். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது. எனக்கு ஒரே ஒரு மைனஸ்னால் இந்த விண்டோ ஆட்டோமேட்டிக் விண்டோ இல்லை. ரெண்டாவது ஹைட் ரொம்ப அப்படி தலைக்கு முட்டுற அளவுக்கு தான் ஹீட் ரொம்ப அடிக்கும் காருக்குள்ளே. ஆல்டோனா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், அது மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி கார் சூப்பர். எந்த காருக்கு நீங்கள் ஆல்டோவா 800ஆ, எந்த காருக்கு மெஜாரிட்டி அதிகமாக வருதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.